வேற வரதில்ல, தண்ணி எல்லாம். மறக்காம சேனலில் பார்க்குறவங்க லைக் அண்ட் நாங்களே இப்போ வந்து மழை வராதங்காட்டி, அதாவது தண்ணி இல்லாதங்காட்டி வந்து இது கிணத்துல தண்ணி குறைஞ்சிருச்சுங்க. ஸோ 2 நாளுக்கு ஒரு தடவை ஊற்றுருக்கணும்னு சொல்லி முறை போட்டாச்சு. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவும். தண்ணி பாஞ்சிட்ருக்கு. கீழே இருந்து அங்கே கீழே இருந்து இது வரைக்கும் பாஞ்சிருச்சு. இதுக்கு மேலே என்ன பாதிக்கு பாதி கிடக்குது. சின் சின் சா சின் சின் சா சின் சா. இப்படி தண்ணியில் விளையாண்டா அது ஒரு சுகங்க, ஜாலியாக இருக்கும். மழை வேகமாக வந்தால் பரவாயில்ல, மெதுவாக வருது. சின் சின் சா சின் சின் சா. அந்த பாத்தி பாஞ்சுதான் என்னன்னு தெரியல. எது எதுக்கோ வீடியோ போட்டால் லைவ் போய் பார்க்குறீங்க, ட்ரெஸ் பார்க்குறீங்க, என்னென்னமோ பார்க்குறீங்க. எங்களுடைய விவசாய சேனலையும் பாருங்கள், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் படுற கஷ்டத்தையும் பாருங்கள். எங்களுக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. மழை வருது மழை வருது குடை கண்டு வா. ஆக்சுவலி மழை வரட்டுங்க. ஏன்னா மழை வராமல் எத்தனை பேர் தண்ணி குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல் கிணத்துல சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. மழை சட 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 சட. டவுன்லலாம் என்ன இருக்குன்னு தெரியல, அங்கெல்லாம் மழை வருது, இங்கே மழை வர மாட்டேங்குது. நான் அந்த எண்டு வரைக்கும் பாஞ்சிருச்சான்னு தெரியல. பண்ணுங்க. மம்டி எடுக்காம வந்துட்டேங்க. பார்க்குறவங்க சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அந்த எண்டு வரைக்கும் பாஞ்சுதான்னு தெரியல, போய் பார்க்கணும். இங்கேருந்து அந்த எண்டு இருக்கு பாருங்க, அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்குன்னு நினைக்கிறேன். 100 அடி 50 அடி இருக்கும் முழுசா.
பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உப்பு போட்டதுக்கு நல்லா வந்து பில்லு ஏறிடுச்சுங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஆடு மாடுலாம் நல்லா சாப்பிடும். இப்போதாங்க தண்ணி பாஞ்சிட்ருக்கு. வந்துச்சு. பில்லு சூப்பர் பில்லுங்க. ஆட்டுக்கெல்லாம் கொண்டு போய் போட்டிங்கன்னா நல்லா சாப்பிடும். இன்னும் இந்த பாத்தி பாருங்க, அங்கேருந்து இது வரைக்கும் இருக்கு நீளம். சேனல் பார்க்குறவங்க மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போதான் தண்ணி போயிட்டுருக்கு. இந்த காற்றடிச்சாவே மழை பெய்யாதுங்க. மேற்காற்று அடிச்சாவே மழை பெய்யாது. நிறைய பேர் தண்ணி இல்லாமல் ரொம்ப படுறாங்க. நம்ம இங்கே கொஞ்ச நேரம் சிட் பண்ணுவோம். உப்பு போட்டிருக்காங்க, அது என்ன கரையவே இல்லை. பாருங்க, இந்த உப்பெல்லாம் இன்னும் கரையவே இல்லை, ஒயிட் கலர்ல தெரியுது பார்த்தீங்களா? இங்க இருக்கிற கரும்பு இதே காணோம், கரும்பு கட்டையவே காணோம். பக்கத்து காடுக்கு பாருங்க எப்படி இருக்கு, அப்படியே வெள்ளை. வீடியோ பார்க்கு. இந்த சைடு பாருங்க, பாஞ்சக்காடு, தண்ணி பாஞ்சக்காடு. எல்லாம் வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதெல்லாம் கீழே ஃபுல்லுமே அம்மாவை தான் வந்து தண்ணி கட்டினாங்க. பில்லு பாருங்க, பில்லு வந்து நல்லா மூடிக்குச்சுங்க, பயிரை வளர விடாமல் பண்ணுது. அது வந்து ஆடு மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். நல்லா சாப்பிடும் பில்லு. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மழை வேற வர்ற மாதிரி இருக்கு, வர மாட்டேங்குது. தண்ணி இங்கே கிணத்துல வேற தண்ணி குறைஞ்சிருச்சு. ஒரு மழை வந்துச்சுன்னா வேணா நல்லா ஊறிக்கும். வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த சைடு கிடைக்காம கிடைக்காம போகுது.
எனக்கு இப்போதான் ஒரு ஞாபகம் வருது. ஸ்கூல் புக்லலாம் படிச்சிருப்போம்ல, நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயும்னு சொல்லி. இப்போ பாருங்க, நெல்லுக்கு பாயிற தண்ணி இந்த புல்லுக்கெல்லாம் பாயுதா? ஆனால் இது நெல்லுக்காடு இல்லை, கரும்பு காடு. கரும்புக்கு பாயிற தண்ணி இந்த பில்லுக்கெல்லாம் பாயுது பாருங்க. பில்லுக்கெல்லாம் பாயுது பாருங்க தண்ணி. இது பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மீ. மேற்காத்து அடிக்குங்காட்டி மழை வர்ற மழையும் அப்படியே கரைச்சிக்கிட்டு போயிடுது. இங்கே எத்தனை பேருக்கு மழை வரலன்னு சொல்லி கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எங்கள் அப்பா எல்லாம் டெய்லி புலம்புறாரு, வெள்ளாமையை வச்சுட்டோமே, மழை வேற வரமாட்டேங்குது, ஒரு மழை வந்துச்சுன்னா கூட தப்பிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நெல்லுக்கு பாயும் தண்ணீர் புல்லுக்கும் பாயட்டும்.
வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ காற்று தள்ளி ஆடி காற்றுல அம்மியும் நகர மாதிரி இப்போ தள்ளுதுங்க காற்று அப்படியே. கீழே தள்ளி விட்டுற மாட்டிருக்குது. பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. இன்னும் கொஞ்சம் நல்ல தண்ணி தெரியுதான்னு பாருங்க. பில்லு வந்து மூடிடுச்சு, அதனால நல்லா நீட்டாக தெரியாது. பார்த்தீங்களா? அப்படியே சொன்ன டைலாக் தான். இல்லை, பயிரை விட பில்லு தான் அதுதான் அதிகமாக இருக்கு. வணக்கம், வாங்க லைவுக்கு வரவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பாத்தி பயிருக்கு 20 நிமிஷம் ஆகுது. அப்போ நம்ம 20 நிமிஷம் 40 நிமிஷம் அதுக்குள்ள அம்மா கிட்ட போயிட்டு வந்துக்கலாம்.